Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, பிரதமர் இன்றைக்கு வரவேற்றிருக்கிறார். அரசு முறை அரசு விழாவிற்கு வந்திருக்கிறவரை நாங்கள் இந்த மாநிலத்தினுடைய கலாச்சார பண்பாட்டுப்படி வரவேற்றிருக்கோம். அதே நேரத்தில் மாநில உரிமை என்பதை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். மாநில உரிமைகளை மத்திய அரசு தொடர்ந்து பறித்துக் கொண்டிருக்கிறது. நிதி ஆயோக்கினுடைய CEO தலைமை செயல் அதிகாரியினுடைய ஒரு கருத்து ஒன்று வெளியாக இருக்கிறது. அல்ஜசீராவுடைய வீடியோ ஆடியோ ஒன்று வெளியாக இருக்கிறது. அதில் கூட மாநிலங்களுக்கான நிதியை பிரதமர் குறைக்க சொன்னார் என்றெல்லாம் தகவல் வெளியாக இருக்கிற சூழலிலே பிரதமருடைய இந்த வருகையும் அந்த வருகை வருகின்ற பொழுது பேசுவது தமிழ் தமிழ் திருக்குறள் என்றெல்லாம் பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டுக்கான நிதியை விடுவிக்க மறுக்கிறார்கள் என்று சொல்றாங்க.
வணக்கம் அக்னீஸ்வரன். சாரி, வணக்கம் மகேஸ்வரன். ஓ, அக்னீஸ்வரன் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் வந்து இந்த ஓகே, நான் இந்த விவாதத்தை வந்து எதுல இருந்து ஆரம்பிக்கிறேன்?
இருக்காங்க அரசியல் விமர்சகர்.
ஏன்னா நீங்க திருக்குறளை பத்தி சொன்னா அதே திருக்குறள்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். திருக்குறள் 611. அதை வந்து கோட் பண்ணாரு இன்னைக்கு. அதற்கு வந்து மூவா கொடுத்த வந்து ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, இது செய்வதற்கு அருமை ஆகாது என்று சோரூராமல் இருக்க வேண்டும், அதை செய்வதற்கு தக்க பெருமையை முயற்சி உண்டாக்கும். எதனால இதை வந்து அவர் சொன்னார் அப்படின்னா, இந்த இளைஞர்கள், இந்த கேலோ இந்தியா அப்படின்றது வந்து குறிப்பா அந்த 18 வயசு அந்த பருவத்துல இருக்கிற அந்த இளம் பெண்கள், இளைஞர்கள், அவங்க வந்து நாட்டை வந்து கட்டமைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. அடுத்த சந்ததி, அதுக்கு அடுத்த சந்ததியை அவங்க தான் எடுத்துட்டு போகணும். அப்ப அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர்களுடைய உடல் நலம் நல்லபடியாக இருந்தால் மனநலம் நல்லபடியாக இருக்கும். அதன் காரணமாக இந்தியாவுடைய அனைத்து வளர்ச்சி, அது எந்த வளர்ச்சியா இருந்தாலும் சரி, அது பொருளாதார வளர்ச்சியா இருந்தாலும் சரி, தொழில் வளர்ச்சியா இருந்தாலும் சரி, விவசாய வளர்ச்சியா இருந்தாலும் சரி, கட்டமைப்பு வசதிகளா இருந்தாலும் சரி, அனைத்து வளர்ச்சியிலும் வந்து இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனை, அதாவது சொல்றோம் இல்லைங்களா, 2047க்குள் இந்தியா ஒரு வல்லரசு நாடாக அமைய வேண்டும் என்ற அந்த திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த கனவை நினைவாக்கும் அந்த அந்த ஒரு சந்ததி தான் இப்ப இந்த சந்ததி அந்த கேலோ இந்தியால பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து அவங்க காங்கிரஸ் எம்பிக்கு கொடுத்தீங்க, 10 நிமிஷம் திமுக நண்பர் நம்ம பாலு அவர்களுக்கு கொடுத்தீங்க.
5 நிமிஷம் 5 நிமிஷம் ரெண்டு குற்றச்சாட்டுகளையும் கேட்டுட்டு உங்கள்கிட்ட வரணுங்கிறதுக்காக ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு உங்கள்கிட்ட வந்தேன்.
அவர் சொன்னாரு, என்ன சொன்னார்? சரி, right, okay okay, right right, done done,
நீங்க தடை குறுக்கீடு இல்லாம இங்க கருத்துக்களை தொடரலாம். என்னன்னா எல்லா மாநிலமும் சரியா பார்க்கல, பாரபட்சமா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்கன்னு குற்றம் சொல்றாங்க.
okay. நான் சொல்றேன்,
கேள்விக்கு வந்துருங்க.
அப்படி இல்லைங்க மகேஸ்வரன், நான் இந்த கேள்விக்கு தானே வரேன். நண்பர் பாலு வந்து சொன்னாரு, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அதே கேள்வியை வந்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திரும்பி கேட்கும்போது வருக வருக தருக தருகன்னும் போது மாத்தி சொல்றாரு. அதாவது திரு TR Balu அவர்கள் அங்கு அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்தார்கள். அந்த கூட்டணியுடைய அனைத்து எம்பிக்களும் அந்த கூட்டணியில வந்து மற்ற கட்சிகளை, அது ஏதோ காரணத்துக்காக மற்ற கட்சிகளுடைய எம்பிக்கள் இருந்தும் கூட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களை வந்து ஒதுக்கி வைத்து விட்டு, திரு GK Vasan இருந்தார், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நம்ம எங்களுடைய கட்சியிலிருந்து டாக்டர் எல் முருகன் மத்திய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிறார், அவருக்கு கூட அழைப்பிதழ் இல்லாமல் இவர்கள் போய் பார்த்தாங்க. 8 எம்பிக்கள் போய் பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய ஒரு 3 பக்கத்துக்குரிய ஒரு அறிக்கை விடுறார். அதாவது வந்து மத்திய அரசு அதை புறக்கணித்து விட்டது, ஒண்ணுமே கொடுக்கல, ஒண்ணுமே கொடுக்கல. அதாவது சென்னையில வந்து அந்த புயல் வெள்ளம், அதே மாதிரி தெற்கு தமிழ்நாட்டுல நடந்த அந்த வெள்ளம், மழை.
சார், அது கொடுக்கலங்கிறது தான் வந்து உண்மைதான் சார்.
சார் ஒரு நிமிஷம்
இதுக்கு முன்னாடி பாருங்களேன், தொடர்ந்து
முடிச்சிடும், முதல் சுற்றுல முடிச்சிடட்டும், பதிவு பண்ணிட்டீங்க, குறுக்கீடு இல்லாம போட்டா அடுத்தடுத்த சுற்றுகள் நீங்க தொடருங்க, நீங்க தொடருங்க.
சார், இல்ல சார், இல்ல நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல கொடுக்கலங்கிறதா சொல்றாரு, சுட்டி காட்டுறாரு, நீங்க தொடருங்க, நீங்க தொடருங்க.
மதுரை இல்ல ரைட் ரைட், நீங்க உங்க மதுரை பாலா அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. அந்த உரிமை வந்து அவர் வந்து தன்னுடைய சமயம் வரும்போது அது சொல்லட்டும். ஏன்னா வந்து நம்ம அதாவது இதை வந்து ஒரு 2 பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தா யாருக்கும் எதுவும் புரியாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்ப வந்து முதல்ல பிரதமர் நேரில் சந்தித்து 2ஆம் தேதி இந்த வருடத்துடைய முதல் நிகழ்ச்சியில் திருச்சி விமான நிலையத்தில் முதலமைச்சர் பேசினார். அதற்கு பிறகு வந்து அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் நேரில் சந்தித்து பேசினார். இப்பொழுது வந்து திரு TR Balu அவர்களுடைய தலைமையில் அங்கு வந்து எம்பிக்கள் வந்து பார்த்துட்டு போனாங்க. அமித்ஷா அவர்கள் அவர்களிடம் சொன்னது, திரு TR Balu அவர்களே வெளியில வந்து சொன்னார், இந்த கூட்டமானது மிகவும் அருமையான ஒரு சூழ்நிலையில் நடந்தது, மிக விரைவில் நாங்கள் எதை கேட்டோமோ அதை கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டுள்ளார். ஒரு 2 நாள் பொறுங்க சார், தாராளமா நீங்க பொறுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை ஆயிர போறது இல்ல. கண்டிப்பா ஒரு தாய் உள்ளத்தோட திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் மேல் சிறந்த ஒரு முறையில் அக்கறை கொண்டுள்ள ஒரு தாய் உள்ளத்தோடு அவர் இதை அணுக இருக்கிறார். நீங்கள் என்ன கேட்டீர்களோ அந்த ஒரு முக்கியமான எந்தெந்த தொகைகள் கேட்டீர்களோ, எதற்காக கேட்டீர்களோ அது மத்திய அரசினுடைய அந்த பிரேம் ஒர்க்குகள் வரும் பொழுது கண்டிப்பாக கொடுப்பார். அதை வந்து நீங்க எந்த ஒரு ஐயப்பாடும் வேண்டாம். அவங்க ஜோதிமணி எம்பி வந்து
உங்களுக்கு தெரியாது இல்ல, தேவையின் போதானே கிடைக்கணும், பசிக்கிறப்ப தானே சாப்பாடு வேணும்.
சார் அது பசிக்கும் போது சாப்பாடு அப்படின்னு இல்லை, அதாவது அதற்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அது உடனடியாக அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது நாங்க வந்து அதை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படி NDRF SDRF வந்து நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம்ல சொல்லவே இல்லை.
சொல்ல குறுக்கீடுக்கு மன்னிக்கவும்
அன்னைக்கு உடனடியாக தேவை என்னவோ அதை இல்ல நான் முடிச்சுக்கிறேன்.
சொல்லிருங்க.
பாலா அவர்களுக்கு ஒரே ஒரு இதுல இதை முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க ஜோதிமணி வந்து அடுக்கிக்கிட்டே போனாங்க. நான் அதை அப்புறம் விட்டுட்டோம்னா அப்புறம் இதனுடைய இது வந்து ஒரு சரியான ஒரு விவாதமா அமையாது.
இல்ல பதில் கொடுத்துருங்க, நீங்க பதில் கொடுத்துருங்க.
ஏன் அப்படின்னா இதை நான் கொடுத்துட்றேன். அதாவது அன்னைக்கு வந்து அந்த SDRF தொகையில என்ன பணம் வேணுமோ அது உடனடியாக ரிலீஸ் பண்ணப்பட்டது. அதே போல தென் தமிழ்நாட்டில் எங்கெங்கு வந்து அங்க மீட்பு நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த மீட்பு நடவடிக்கைக்காக ராணுவம், இந்தியன் ஏர்போர்ஸ், கோஸ்ட் கார்டு எல்லாருமே சேர்ந்து இந்தியன் நேவி அங்க வந்து அவங்க முதல் கட்டமாக அந்த மீட்பு நடவடிக்கையை அவர்கள் செய்யாமல் இருந்திருந்தால் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் மிக மோசமான ஒரு நிலையை அடைந்திருக்கும். ஆனால் உடனடியாக பிரதமர், எங்களுடைய நிதி அமைச்சர், நம்மளுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட தொடர்பு கொண்டு, அதே போல் ரயில்வே துறை அமைச்சரை தொடர்பு கொண்டு, திரு டாக்டர் எல் முருகனை தொடர்பு கொண்டு நீங்கள் அனைத்து விதமான ரிலீஃப் மெஷர்ஸையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள் மத்திய அரசின் சார்பாக என்று உடனடியாக சொன்னார். அதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு பிரளயமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை அந்த இடத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதே போல் இவங்க ஜோதிமணி சொன்னாங்க இல்லைங்களா, கோ பேக் மோடி அப்படின்னு ட்ரெண்ட் ஆச்சு. அவங்களுக்கு பாவம், அவங்க இந்த இதுல இல்ல, அவங்க போயிட்டாங்க. அது மாதிரி எங்கேயுமே ட்ரெண்ட் ஆகல. உங்களுடைய கூட்டணி கட்சியான திமுகவுடைய திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுடைய அனைத்து அமைச்சர் சகா அமைச்சர்கள் அங்கு அமர்ந்திருந்தார்கள். எங்கேயுமே கோ பேக் மோடி எங்கேயுமே ட்ரெண்ட் ஆகல. அடுத்ததாக வந்து ராமர் கோயிலை பத்தி பேசினாரு. அவங்க என்ன சொல்றாங்க, பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராமர் கோயிலுக்காக வந்து ஒரு பிரதமராக இருந்தாலும் அதுக்காக வந்து பண்றாரு அப்படின்னு. எங்களுடைய ஒவ்வொரு பாஜக, ஒவ்வொரு RSS உடைய ஒரு உறுப்பினருக்குங்க 400 வருஷம் 500 வருஷத்துடைய எங்களுடைய கனவு, அந்த கனவை நாங்க இன்னைக்கு நாங்க 22ஆம் தேதி அதை பார்க்க போறோம். நாங்க மட்டும் இல்ல, இந்தியாவுடைய 130 கோடி இந்தியர்கள், எதிலும் குறிப்பாக இந்துக்கள் யாரு ராமரை வந்து ஃபாலோ பண்றாங்களோ அவர்களுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளையும் இந்துக்களுக்கும் அது ஒரு
திரு ஆச்சாரி, இந்த ராமர் ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு சின்ன குறுக்கீடு.
வெறுப்பு பேச்செல்லாம் பேசுறதுக்கு நீங்க அலோவ் பண்ணக்கூடாது சார்.
புனிதமான நாள்.
இல்ல இல்ல
130 கோடி இந்தியர்கள்ல வந்து இந்துக்கள் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களும் உண்டு, கிறிஸ்தவர்களும் உண்டு, ஜெயினர்களும் உண்டு. அதாவது Avimukteshwara and Shankaracharya of Jyotish Preet Math sir, அவரோட டைம் போறோம்,
உங்களையும் சேர்த்துதான் மேடம், உங்களையும் சேர்த்துதான். தயவு செய்து வாங்க, தயவு செய்து பாருங்க,
இல்ல
அவரே பேசிட்டு
அங்க வந்து பாருங்க,
இல்ல டைம் போதும் நீங்க சொல்லாதீங்க.
இருக்க முடியாது சார்.
நீங்க கருத்தை சுருக்கமா சொல்லுங்க, நீங்க அவர் தொடரட்டும்.
15 நிமிஷமா நீட்டி அவரே முணங்கிட்டு இருப்பாரா?
இல்ல இல்ல அவருக்கான நேரம் அது.
அவரே நீட்டி
ஹசீனா
பாருங்க.
முணங்கிட்டு இருப்பாரா? அவரோட கருத்து 15 நிமிஷம் டைம் குடிப்பீங்களா?
இது அவருக்கான நேரம். நீங்க குறுக்கிட்டீங்க, உங்க குறுக்கீட ஒரு சிறிது நேரம்
அங்க
எங்களுக்கு ஒரு ரவுண்ட் முடிச்சிட்டு அப்புறமா அவர்கிட்ட போங்க.
அனுமதிக்கலாம், சின்ன குறுக்கீடா இருக்கட்டும்.
அவரே முணங்கிக்கிட்டு
இல்ல இல்ல
என்னுடைய
இருப்பாரா?
ஹசீனா இருங்க, நேரம் இருக்கு, அடுத்து இவங்கள்ட்ட பேசலாம்.
அவரே முணங்கிட்டு இருப்பாரான்ற
கேளுங்க,
ஹசீனா இருங்க, நீங்க அடுத்து பேசலாம், இருங்க.
இல்ல. இங்க பாருங்க,
நீங்க பேசுங்க.
நீங்க குறுக்கிட்டீங்க, நான் அந்த கேள்வியை திரும்ப நான் அவர்கிட்ட வச்சிடுறேன்.
மடங்கள்
திரு ஆச்சாரி இருங்க இருங்க, நானே கேட்டுறேன்.
என்ன கேள்வி கேக்குறீங்க?
திரு ஆச்சாரி, ராமர் கோயில் என்பது ராமர் எல்லோரையும் அரவணைத்து சென்ற ராமன். நீங்க ராமாயணத்துல கூட கேட்டுக்கலாம், குகனோடு ஐவரானம், குன்றுசூர் மகனோடு அருவனானம் என்றெல்லாம் எல்லோரையும் ஒருங்கிணைத்த ராமனை இந்துத்துவாவுக்குள், பாஜகவுக்குள், RSSக்குள் அடக்குகிறது பாஜக என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதைத்தான் அவர்கள் எல்லோருக்குமான அவரை ஒரு கட்சிக்கானவராக நீங்கள் தனித்து விடுகிறீர்கள், அது வெறுப்பை விதைக்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறாங்க.
இல்லைங்க, அதுதான் வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. இந்த தவறான ஒரு அணுகுமுறையை இவங்க கட்டமைச்சு பரப்புறாங்க. இதுல வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை நிறைவேற்றுகிறார்கள். பிரதமர் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்றார். உண்மை மேடம் சொன்னாங்க இல்லைங்களா, ஹசீனா சையத், தயவு செய்து அவங்க உத்தரப்பிரதேஷ் வரட்டும். யாரு வந்து வழக்கு போட்டாரோ அதே முஸ்லிம் நண்பர் வந்து பிரதமரை, மேடம் மேடம் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சுக்கோங்க, கொஞ்சம் நான் பேசுறேங்க, தயவு செய்து பிளீஸ்.
எனக்கு வந்து பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு போற மாதிரி உத்தரப்பிரதேஷ். நான் மோஸ்ட்லி டெல்லியில இருக்கும் போது பாதி நேரம் உத்தரப்பிரதேஷ்ல தான் இருப்பேன், நொய்டால தான் இருப்பேன்,
நான்
ஹசீனா சையத் இல்ல,
அயோத்திக்கு
திருச்சியில இருக்கேன்,
அவர்
போயிருக்கேன்.
நானும் திருச்சியில இருக்கேன்,
நீங்க வந்து
ஹசீனா சையத் உங்களுக்கான
நான் வந்து
எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம்,
நேரம் வரும், நீங்க அப்ப
அரசியல் நான்
நான் உத்தரப்பிரதேசத்துல போய்
பேசலாம். அவர் முடிச்சிடட்டும், அவருடைய கருத்தை
கையில
பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னுட்டு.
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
அதுக்கப்புறம் நீங்க அமர்ந்து
ஜோடோ யாத்ரா உத்தரப்பிரதேசத்துல நடக்கும்போது முழுக்க முழுக்க அங்க இருந்து கோஆர்டினேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணினது நான்.
பாலாவும் இல்ல
தெருக்கு தெரு, ரோடுக்கு ரோடு எலெக்ஷன் பிரச்சாரம் நான் பண்ணிருக்கேன்.
சரி, நீங்க சரி சரி
நீங்க வந்து என்ன போய் உத்தரப்பிரதேச பார்க்க வேண்டி, நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
நாங்க என்ன சொல்றாங்கன்னு அதை புரியாம பேசுறீங்க.
ஆச்சாரி அவர்களே, அவங்க உத்தரப்பிரதேசம் போயிருக்காங்க, அவங்க அந்த பகுதியை தெரிஞ்சிருக்காங்க.
தயவு செய்து 22ஆம் தேதி வாரம் 22ஆம் தேதி அங்க அயோத்தியாவுக்கு வாருங்கள்.
நீங்க இந்த உள்ள அந்த கருத்துக்கு தொடருங்க, நீங்க சீக்கிரம்.
எத்தனை இஸ்லாமிய சகோதரர்கள் அங்க இருக்கிறார்கள் என்பதை நீங்களே நேரில் வந்து பாருங்கள். யாருமே வந்து புறக்கணிக்கலை, ராமரையும் யாரும் புறக்கணிக்கவில்லை. அனைவரும், அனைத்து இந்தியர்களும், நாங்கள் இந்த மதத்தையே நாங்க கொண்டு வரல, அனைத்து இந்தியர்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மரியாதை புருஷோத்தம் என்று சொல்லக்கூடிய திரு ராமர், அந்த ராமரை வந்து அவங்க வந்து நிறுவியிருக்கிறோம். அதுவும் உச்சமன்ற தீர்ப்பின்படி. அங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் பண்ணல, அரசு ரீதியா எந்த ஒரு தலையீடும் கிடையாது. அந்த ட்ரஸ்ட் என்ற அந்த அமைப்பு கட்டி கொடுக்கிறது. அந்த அமைப்புடைய அந்த நிகழ்வில் பிரதமர் வந்து கலந்து கொள்கிறார். இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் கலந்து கொள்ளக்கூடாதா?